அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் முதல் வீடு லக்னம் முதல் பாவம் என்று சொல்வார்கள். அந்த வீட்டில் கிரகம் இல்லாமல் இருந்தாலும் கிரக பார்வை இல்லாமல் இருந்தாலும் என்ன பலன் நடைமுறைக்கு வரும் என்பது பற்றி ஆராய்வோம். ஜாதகத்திலே லக்னம் என்பது உயிர் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அத்தகைய லக்னத்தில் கிரகம் இல்லை, கிரகம் இல்லாத லக்னம், கிரக பார்வை இல்லாத லக்னம். கிரகம் இல்லை என்பதை சொல்லும் போதே புரிந்துவிடும், லக்னத்தில் எந்த கிரகமும் இருக்காது. கிரக பார்வை இல்லை என்றால் என்ன? கிரக பார்வை என்பது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஜோதிடத்தில் பார்வை சொல்லப்பட்டிருக்கிறது. ஜாதகம் 12 வீடுகளை கொண்டது. ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் ஏழாம் பார்வை மூலமாக ஏழாம் இடத்தை பார்க்கிறது. ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அதற்கு பெயர் ஏழாம் பார்வை என்று சொல்கிறோம். அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. விதி விலக்காக சிறப்பம்சமாக செவ்வாய் பகவானுக்கு கூடுதலாக நாலாம் பார்வையும் எட்டாம் பார்வையும் இருக்கிறது. குரு பகவானுக்கு கூடுதலாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்கிறது. சனி பகவானுக்கு கூடுதலாக மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் இருக்கிறது. தற்போது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன லக்னம் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த லக்னத்தில் கிரகம் இருந்தால் பிரச்சனை இல்லை. லக்னத்தில் கிரகம் இல்லை என்றால் அந்த லக்னத்தை ஏதாவது ஒரு கிரகம் பார்வை செய்கிறதா என்று இப்போ நான் சொன்ன விதிகளின்படி கணக்கிட்டு பாருங்கள். லக்னம் என்பது முதல் ஸ்தானம், ஒன்றாம் இடம். லக்னம் என்றால் ஒன்று என்று எண்ணிக்கையில் கொள்ள வேண்டும். லக்னம் ஒன்றாம் இடம். அடுத்து கடிகார நேர்ச்சூட்டில் 12 வீடுகளை எண்ணி வரும்போது லக்னம் ஒன்றாம் இடம், அடுத்து இரண்டாம் இடம், அடுத்து மூன்றாம் இடம், இப்படியாக 12 வீடுகள் வந்து சேரும். இந்த லக்னத்திற்கு பின்புறமாக உள்ள வீடு 12ஆம் வீடாக வரும். அந்த லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை. தற்போது நாம் சொல்வது லக்னம் சார்ந்துதான். நீங்கள் மீன லக்னமாகவும் இருக்கலாம் அல்லது கன்னி லக்னமாகவும் இருக்கலாம், எந்த லக்னமாகவும் இருந்தாலும் பரவாயில்லை. லக்னத்தில் சுப கிரகம் இருந்தால் சுப பலன்கள் நடைமுறைக்கு வரும். அசுப கிரகங்கள் இருந்தால் கெடு பலன்கள், தீய பலன்கள் நடைமுறைக்கு வரும். இதுதான் ஜோதிட விதிகள். நாம் இங்கு புத்த புதிதாக சிந்திக்கவிருப்பது என்னவென்றால், லக்னத்தில் கிரகம் இல்லை என்றால் என்ன, என்ன மாதிரியான பலன்கள் நடைமுறைக்கு வரும். சரி, கிரகம் இல்லை என்றாலும் கிரக பார்வை இருக்கும். சில லக்னத்திற்கு கிரக பார்வை இருக்கும். உதாரணமாக உங்களுடைய லக்னம் ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு கிரகம் இல்லை என்றாலும் ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடமான விருச்சிக வீட்டில் ஏதோ ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக ரிஷப வீட்டை பார்த்து விடுகிறது. அப்படி கிரக பார்வைக்கும் ஜோதிட நூல்களில் பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆராய்ச்சி பூர்வமான விஷயம் என்னவென்றால், லக்னத்தில் கிரகம் இல்லை என்றாலும் லக்னத்திற்கு கிரக பார்வை இல்லை என்றாலும் என்ன பலன், அந்த லக்னக்காரருக்கு அந்த லக்ன ரீதியாக என்ன பலன் நடைமுறைக்கு வரும் என்பதுதான். நடைமுறைக்கு வரக்கூடிய பலன் அசுப பலனா சுப பலனா என்பதுதான். இது ஜோதிடத்தை தற்காலத்திற்கேற்ப ஆராய்ச்சி பூர்வமாக அணுகப்பட்ட ஒரு முறையாகும். சிலருக்கு இது சார்ந்த சந்தேகங்கள் ஏற்பட்டிருந்து அது சந்தேகமாக இருந்து கொண்டிருக்கும். சிலருக்கு இது புத்தம் புதிய விஷயமாக தோன்றும். உங்களுடைய ஜாதகத்தில் முதல் ஸ்தானத்தில் லக்னத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் சில தோஷங்கள் நடைமுறைக்கு வரும். இப்போ லக்னம் என்ன விஷயங்களை உங்களுக்கு ஜாதக ரீதியாக பலன்களை கொடுக்கும் என்றால், லக்னம் உயிர் சார்ந்த விஷயமாக சொல்லப்படுகிறது. லக்னம் உயிர், ராசி உடல் என்று ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் அனைத்து ஜாதகர்களுக்கும் பலன்கள் ரீதியாக நடைமுறையில் இருக்கிறது. 12 ராசி வீடுகளை குறிக்கும் போது முதல் வீடாக ஆணிவேராக இருக்கக்கூடிய இடம் இந்த லக்னம், உயிராக இருக்கக்கூடியது லக்னம். அந்த உயிராக இருக்கக்கூடிய அந்த லக்னத்திற்கு அதனை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுடைய லக்னத்திலிருந்து இத்தனாம் இடத்தில் இந்த கிரகம் இருக்கிறது, ஐந்தாம் இடத்தில் அந்த கிரகம் இருக்கிறது, ஏழாம் இடத்தில் இந்த கிரகம் இருக்கிறது, இப்படியெல்லாம் பலன்கள் நடைமுறைக்கு வரும் என்று இந்த லக்னத்தை அடிப்படையாக வைத்துதான் பலன்களே சொல்லப்படுகிறது. நூல்களிலும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அத்தகைய நூல்களில் கூட லக்னத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன பலன் என்று சொல்லப்படவில்லை. ஏதோ ஒரு வகையில் அது காலகாலத்திற்கு அப்டேட் செய்து கொள்வார்கள் என்று விட்டுவிட்டார்களோ என்னவோ. அந்த வகையில் நம்முடைய ஆராய்ச்சி பூர்வமாக அனுபவபூர்வமாக தற்போது கண்டறியப்பட்டிருப்பதுதான் அனைவரும் பயன்பட வேண்டும் என்ற வகையில் எல்லோருக்கும் சொல்லப்படுகிறது. லக்னத்தில் கிரகம் இல்லை என்றாலும் கிரக பார்வை இல்லை என்றாலும் என்ன பரிகாரம்? ஒரு லக்னம் சுபமாக இருக்க வேண்டும், யோகத்துக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். லக்னம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அந்த லக்னத்தினுடைய அதிபதி ஜாதகத்தில் சிறப்பாக இருக்க வேண்டும், லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சிறப்பாக இருக்க வேண்டும், லக்னத்தை பார்க்கக்கூடிய கிரகம் சிறப்பாக இருக்க வேண்டும். இப்படி மூன்று வகையில் அந்த லக்னம் கிரக ரீதியாக தொடர்பு படுகிறது. இந்த மூன்று வகையில் தொடர்பு பட்டுதான் அந்த லக்னத்திற்கு பலன்கள் சொல்லப்படுகிறது. அந்த லக்னம் பிறந்த நிலையிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி செல்வார், வெற்றியுடன் வாழ்வார், பொருளாதார சேர்க்கையுடன் வாழ்வார், தகுதி மதிப்பு மரியாதைகள் உட்பட்ட வாழ்க்கை வாழ்வார் என்றாலும் லக்னத்தை அடிப்படையாக கொண்டுதான் தனித்திறமைகள், சுய ஒழுக்கங்கள், பழக்க வழக்கங்கள், நன்னடத்தைகள், கெடுதல் தரக்கூடிய நடத்தைகளும் சரி அந்த லக்னத்தின் அடிப்படையில் தான். லக்னத்தில் ஒரு கெடுதல் தரக்கூடிய கிரகம் இருந்தால் அவருடைய சுபாவங்கள் அனைத்தும் பலவீனமாக சமுதாயத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். லக்னம் சுபமாக இருந்தால், நான் சொல்லக்கூடிய லக்ன சுபம் என்பது லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம், லக்னாதிபதி, லக்னத்தை பார்க்கக்கூடிய கிரகம், இந்த மூன்று வகையும் சிறப்பாக சுபமாக இருந்தால் அந்த ஜாதகர் தன்னை சரியாகவும் வைத்துக் கொள்வார், தன்னால் இந்த சமுதாயத்துக்கு எந்த கேடுகள் வராமலும் பாதிப்புகள் வராமலும் பார்த்துக் கொள்வார். அந்த வகையில் சிறப்புடையதாக அமைகிறது இந்த லக்னம். சிறப்புக்குரிய கிரகங்கள் இருந்தால், இதே பாதிக்கப்பட்ட கிரகம் இருந்து, தோஷத்துக்குட்பட்ட ஒரு கிரகம் இருந்து தோஷ கிரக பார்வை இருந்தால் இன்னும் மோசமாகத்தான் இருக்கும் விளைவுகள், பின் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அந்த வகையில் தான் இந்த லக்னம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது ஜோதிட நூல்களில். லக்னத்திலே கிரகம் இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்றால் பலன்களும் சொல்லப்படவில்லை, அதற்கான பரிகாரங்களும் சொல்லப்படவில்லை. தற்போது நாம் தான் அதை பரிகாரங்களுடன் முன்மொழிகிறோம். லக்னத்திற்கு என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அனைத்து வகையான சுப பலன்களும் உங்களுடைய ஜாதகத்தில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால், உங்களுடைய லக்னம் முக்கியமாக வலு பெற வேண்டும் என்றால் காலகாலத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடைபெற வேண்டும். பரிணாம வளர்ச்சி உடனுக்குடன் நடைபெற வேண்டும். நான் சொல்லக்கூடிய இந்த பரிணாம வளர்ச்சி என்பது பிறந்தோம் வளர்ந்தோம் என்று சாதாரணமாக இருந்து விடாமல், ஒரு குழந்தை பிறக்கிறது, அடுத்து அந்த குழந்தை நல்லபடியாக வளர்கிறது, பெண் குழந்தை என்றால் பூ பெய்த வேண்டும், அடுத்து அந்த குழந்தை கல்யாணம் நடைபெற வேண்டும், பெண் குழந்தைகளுக்கு சொல்கிறேன், அடுத்து கல்யாணம் நடைபெற வேண்டும், கல்யாணமாகி தாயாக வேண்டும், அடுத்து பேரன் பேத்தி எடுக்க வேண்டும். இதுதான் பரிணாம வளர்ச்சி. ஆண்களை பொறுத்தவரையும் பிறந்த குழந்தை வளர வேண்டும், அடுத்து கல்யாணமாக வேண்டும், புத்திரபாக்கியம் பெற வேண்டும், அந்த குழந்தை தந்தையாக பரிணாம வளர்ச்சி பெற வேண்டும், அடுத்து தாத்தா பாட்டியாக வேண்டும். இதுதான் பரிணாம வளர்ச்சி. அடுத்து தகுதி ரீதியான பரிணாம வளர்ச்சி. ஒரு சாதாரண வேலையில் செய்கிறோம், அடுத்து அந்த வேலையினுடைய உச்சபட்ச தகுதிக்கு முன்னேறுகிறோம் என்பதுதான் தொழில் சார்ந்த ஒரு பரிணாம வளர்ச்சி என்பது. தனிப்பட்ட வாழ்வியல் ரீதியாகவும் சரி, தொழில் சார்ந்த வகையிலும் சரி, ஒரு ஜாதகர் பிறந்த நிலையிலிருந்து அனைத்து வித சுகபோகங்களையும் நல்ல அம்சங்களையும் காலகாலத்தில் நடக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் தாமதமில்லாமல் நடந்து முன்னேற்றத்துக்குட்பட்ட 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த வாழ்த்துக்குரிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் அந்த லக்னம் சிறப்பாக இருக்க வேண்டும். தற்போது லக்னத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வையும் இல்லை. பரிகாரம் என்ன? பரிகாரம் செய்யவில்லை என்றால் ஒரு லக்னத்தில் கெடுதல் தரக்கூடிய கிரகம் இருந்தால் என்ன தோஷங்கள் நடைபெறுமோ அதுதான் நடைபெறும். பரிகாரம் செய்து கொண்டால் நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ, எப்படி நாம் வாழ வேண்டுமோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். இந்த லக்னத்தில் கிரகம் இல்லாமலும் கிரக பார்வையும் இல்லாத ஒரு ஜாதகர்கள் உபயதாரர் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். உபயதாரர் வழிபாடு என்பது மாதத்திற்கு ஒரு முறை அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறை ஏதோ ஒரு தெய்வத்திற்கு அபிஷேகம் புக் செய்து அபிஷேகம் செய்ய வேண்டும், அலங்காரம் செய்ய வேண்டும், வஸ்திர அலங்காரம் செய்ய வேண்டும். நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய உடுப்பு, வேஷ்டி, துண்டு அந்த சுவாமியினுடைய இடுப்பில் கட்ட வேண்டும். பெண் தெய்வம் என்றால் சேலை, வஸ்திர அலங்காரம் செய்ய வேண்டும். அடுத்து சுவாமிக்கு மாலைகளை வாங்கி சாற்ற வேண்டும். அந்த அபிஷேகம் முடிந்து, ஆராதனை முடிந்து, நைவேத்தியம் முடிந்து, தீபாராதனை, அர்ச்சனை எல்லாம் முடிந்த பிறகு நீங்கள் விக்கிரகத்துக்கு செய்த அத்தனை விஷயங்களும் அனுக்கிரகமாக உங்களுக்கு வந்து சேரும். அந்த அர்ச்சகர் சுவாமியினுடைய கழுத்திலிருந்து மாலை எடுத்து உங்களுக்கு மரியாதை செய்வார். உங்களுடைய கழுத்தில் போட்டு உங்களை ஆசீர்வதித்து வழி அனுப்புவார். இது உபயதார வழிபாடு நடந்தால்தான் நடக்கும். இந்த உபயதார வழிபாடு என்பது சுவாமிக்கு அபிஷேகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே உங்களிடம் சங்கல்பம் வாங்கிக் கொள்வார்கள். இவர்தான் இந்த அபிஷேகத்திற்கு, இந்த கைங்கரியத்திற்கு கர்த்தா இவர்தான் அப்படி என்றெல்லாம் சொல்லி அந்த அபிஷேகம் செய்வதற்கு முன்பாக சில வழிமுறைகள் இருக்கிறது. இந்த நாள், இந்த திதியில், இந்த நட்சத்திரத்தில் இந்த அபிஷேகம் செய்கிறோம் என்றெல்லாம் ஒரு வழிமுறைகள் இருக்கிறது, சங்கல்பம் இருக்கிறது. அந்த சங்கல்பம் செய்து கொண்டு செய்து கொள்வதுதான் உபயதார வழிபாடு. அத்தகைய உபயதார வழிபாடை மேற்கொண்டு எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்லை, மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 2 மாதத்திற்கு ஒரு முறையோ, அதிகமாக காலதாமதம் செய்துவிட வேண்டாம். அதிகபட்சம் 2 மாதத்திற்கு ஒரு முறை அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். குறைந்த செலவில் செய்து கொள்ளுங்கள். இந்த உபயதார வழிபாடு சின்ன சன்னதியாக இருந்தால் தனிநபராகவே அந்த முழு செலவை ஏற்றுக்கொள்ளுங்கள். மிகப்பெரிய சன்னதிகளாக இருந்தால் கூட்டு உபயதார வழிபாடு என்று இருக்கிறது. தற்போது இந்த பிரதோஷ காலத்திலெல்லாம் கூட்டு உபயதார வழிபாடு தான் நடைபெறுகிறது. 10 பேர் அல்லது 20 பேர் அல்லது நூற்றுக்கணக்கான பேர்கள் அந்த அபிஷேகத்திற்கு புக் செய்து விடுவார்கள். உபயதாரர், கூட்டு உபயதார வழிபாடு. துர்க்கையம்மன் சன்னதிகளெல்லாம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளெல்லாம் ராகு காலத்தில் கூட்டு உபயதார வழிபாடு நடைபெறும். உங்களால் முடிந்த அளவில் தனி உபயதாரராகவோ அல்லது கூட்டு உபயதாரராகவோ ஏதோ ஒரு வகையில் உபயதாரர் வழிபாடு மேற்கொண்டு உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் கிரகமில்லாத தோஷத்தையும் லக்னத்திற்கு கிரக பார்வையில்லாத தோஷத்தையும் நிவர்த்தி செய்து கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.